உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆஸ்திரேலியாவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டீங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு இந்தியாவோட பவுலிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற 3வது T20 மேட்ச்ல ஒரு வழியா எப்படியோ இந்தியா டாஸை வின் பண்ணிட்டாங்க. நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். இன்னைக்கு ஹெட்டும் மிச்சல் மார்ஸும் எப்படி விளையாட போறாங்களோ அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கும்போது அப்பதான் அர்ஷ்தீப் சிங் வந்து, நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் ஃபர்ஸ்ட் ஓவர்ல எப்படி ஹெட்டை தூக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அதோட நிறுத்தாம அவரோட அடுத்த ஓவர்ல ஜோஸ் இங்கிலீஷோட விக்கெட்டையே வந்து எடுத்தாருங்க. இதனால ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் பவர் பிளே வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து விளையாண்டாங்க. சரி, அப்படியே அவங்களோட ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடணும்னு நினைக்கும் போது பவர் பிளேக்கு அப்புறம் டிம் டேவிட் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. மனுஷன் அதிரடினா அதிரடி பட்டையை கிளப்பிட்டாரு. என்னப்பா இவர் இப்படியே விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி 9வது ஓவர்ல ஒரே ஓவர்ல நான் 2 விக்கெட் எடுத்து 2 மிச்சலையும் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மிச்சல் மார்ஸோட விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் ஓவனோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சரி, இவங்க 2 பேரோட விக்கெட் எடுத்தாச்சு, எப்படியாவது டிம் டேவிட கண்ட்ரோல் பண்ணிடலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் டிம் டேவிட் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் கூட ஸ்டோனிஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாரு. டிம் டேவிட் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பி அடுத்து செஞ்சுரி நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா இவரை கண்ட்ரோல் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சிவம் துபேவோட பால்ல டிம் டேவிட் ஒரு பெரிய சாட் ஆட போனாரு. கரெக்டா அந்த சமயத்துல பவுண்டரி லைன்ல நின்றுட்டு இருந்த திலக் வர்மா டிம் டேவிடோட கேட்ச சூப்பரா பிடிச்சிட்டாருங்க. சரி, டிம் டேவிடோட கேட்ச பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிச்சு விட்டா அதுக்கப்புறம் ஸ்டோனிஸ், எப்பா நான் இருக்கேன்ல, நான் எப்படி ஆடுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவரும் அதிரடி காட்டி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசைத்து போட்டாரு. இதுலயே ஒரு தடவை ரிங்கு சிங் வந்து ஸ்டோனிஸோட கேட்சை வந்து பிடிச்சாருங்க. ஆனா அந்த கேட்சை சரியா பிடிக்கலன்னு சொல்லிட்டு not out கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் குறி ஒரு தடவை தான்ப்பா தப்போம், எப்படியாவது அவரோட கேட்சை திரும்ப நான் தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல ஸ்டோனிஸ் அடிக்க போய் ரிங்கு சிங் வந்து கேட்சை பிடிச்சி அவுட் பண்ணிட்டாருங்க. ஆனா கடைசி ஓவர்ல விக்கெட் எடுத்து என்னங்க பிரயோஜனம்? 20 ஓவர் முடிவுல இன்னைக்கு ஆஸ்திரேலியா 186 ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாங்க. உண்மையிலே இது இந்தியாவுக்கு ஒரு டஃப்பான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேக்களே அதிரடி காட்டி நல்ல ரன் எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஸ்டார்டிங்ல விக்கெட்டை விட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் cricket டீமை பத்தி எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸ்டார்டிங்ல விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படி அப்படியே மட மட மடன்னு சொல்லிட்டு விக்கெட் போய் நம்ம வந்து சொதப்ப ஆரம்பிச்சிருவோம். அதனால இன்னைக்கு மேட்ச்ல நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த T20 சீரீஸ்ல ஒரு மேட்சாவது வின் பண்றோமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.